உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் இன்று பாராளுமன்றத்தில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் உரையாற்றி கொண்டிருக்கின்றார். அது மட்டுமில்லாமல் நேற்று இடம்பெற்ற ஒரு தவறு தன்னுடைய தவறு அப்படின்னு சொல்லியும், இது சம்பந்தமாக தன்னை கைது செய்ய வேண்டும் என்றாலும் சரி, அல்லது வந்து தன் மீது அதுக்கான தண்டப்பணம் அனுப்ப வேண்டும் என்றாலும் சரி, தான் இது சம்பந்தமாக எந்த நடவடிக்கைக்கு நான் தயார் அப்படின்னு சொல்லி டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருக்கார். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் வந்து நீங்கள் என்னோடு பகிர்ந்து கொள்ளலாம். அதாவது டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் நேற்று வந்து எதேச்சையாக அவருடைய வாகனம் பழுதாகிவிட்டது புறக்கோட்டை பகுதியில், கொழும்பு புறக்கோட்டை பகுதியில். அதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வாகனத்தை வந்து வீதியில் நிப்பாட்டியிருந்தார். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு, இன்று பாராளுமன்றத்தில் வந்து பார்த்தீங்க சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் ஒரு கேள்வி ஒன்றை முன்வைத்திருக்கின்றார். என்ன கேள்வி அப்படின்னு சொல்லி சொன்னால், சாவகச்சேரி வைத்தியசாலையில் பணியாற்றி கொண்டிருக்கின்ற வைத்தியர் டயானா என்கின்றவர் வந்து முல்லைத்தீவுக்கு இடமாற்றம் செய்யப்பட்ட பொழுதும் இதுவரை காலமும் குறிப்பிட்ட வைத்திய அதிகாரியை அங்கே இடமாற்றம் செய்யவில்லை அப்படி என்று சொல்லி, முல்லைத்தீவு வைத்தியசாலையில் பணியாற்றுகின்ற வைத்தியர்கள் ஒரு கிழமை மட்டுமே அங்கே கடமைக்கு வருகிறார்கள், மற்றும் மூன்று கிழமையும் கடமைக்கு வருவதில்லை. இதை ஆதாரபூர்வமாக நிரூபிக்கின்ற பொழுது இதுக்காக நடவடிக்கை எடுக்கப்படுமா அப்படின்னு சொல்லி சுகாதார சேவைகள் அமைச்சரிடம் கேள்விகள் முன்வைக்கப்பட்டது. ஒன்றரை நிமிடம் சபாநாயகரிடம் ஒரு உரிமை கேட்டு அந்த கேள்வி முன்வைக்கப்பட்டது. அதுக்கான பதிலை வந்து ச அமைச்சர் நலிந்த திசநாயக்க அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் பதில் சொல்கிறேன், அதுக்கு நீங்கள் ஆதாரப்பூர்வம் தருகின்ற பொழுது அதுக்கான பதில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். இந்த விஷயம் ஒரு புறம் இருக்க, இன்னொரு விஷயம் வந்து பாராளுமன்றத்தில் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அதாவது வந்து இனி வருகின்ற காலங்களில் தான் வந்து தமிழ் கட்சிகள் பற்றி எதுவுமே பேச போவதில்லை, தமிழ் கட்சிகளோடு சேர்ந்து பயணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்தது மட்டுமில்லாமல், திலீபன் அண்ணா அவர்களுடைய உரையை ஆரம்ப உரையாக எடுத்துக்கொண்டு பாராளுமன்றத்தில் தன்னுடைய உரையை ஆரம்பித்திருந்தார். அது மட்டுமில்லாமல் தன்னுடைய தான் எப்படி பாராளுமன்றத்துக்கு வந்தேன் அப்படின்ற விஷயத்தை சொன்னது மட்டுமில்லாமல், ஜனாதிபதி அவர்கள் அடிக்கல் நாட்டிவிட்டு எங்களுடைய தமிழ் மக்களினுடைய பிரதேசத்தில் வந்து எந்த விதமான முன்னேற்ற பாதைகளும் இடம்பெறவில்லை. குறிப்பாக இந்த வட்டுவாகல் பாலம், அதே மாதிரி மண்டதீவில மைதானம் அமைப்பது சம்பந்தமாக எல்லாமே அடிக்கல் நாட்டப்பட்ட நிலையில வரவு செலவு திட்டம் கொடு கொண்டு வரப்பட்டு ஆறு ஏழு மாதங்கள் முடிந்து விட்டது. இன்னும் ஒரு சில மாதங்கள் இந்த வரவு செலவு திட்டம் முடிய போகிறது. ஆனால் தமிழ் மக்களுக்கான எந்த விதமான தீர்வும் இதுவரை கிடைக்கவில்லை அப்படின்ற விஷயத்தையும் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து இன்று பாராளத்து பாராளுமன்றத்தில் முன் வச்சுக் கொண்டிருக்கிறார். பாராளுமன்ற அமர்வுகள் தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இதில் வந்து இன்னும் தொடர்ச்சியாக என்னென்ன விஷயங்கள் இடம்பெற்றிருக்கின்றது அப்படின்றத வந்து நான் முடிஞ்சவரை பார்த்து அதை அதனுடைய தொகுப்பாக அடுத்த வீடியோவில் உங்களுக்கு தந்து தரலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அது இந்த விஷயங்கள் ஒரு புறம் இருக்க, நேற்றைக்கு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களினுடைய வாகனம் மகிழுந்து கார் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புறக்கோட்டை பகுதியில் வந்து நின்று விட்டது. என்ன காரணம் சொன்னால் வாகனத்தினுடைய ஹீட் டெம்பரேச்சர் பாகைமானியினுடைய சிக்னல் காட்டுறதுனால, அதனுடைய சகமி சகிம்ஞை காட்டுறதுனால வாகனத்தை வந்து உடனடியாக நிப்பாட்ட வேண்டும். சொன்னால் இப்போ இருக்கின்ற புதிய தொழில்நுட்பத்தில் இருக்கின்ற வாகனங்கள் எந்த ஒரு எலக்ட்ரானிக், அதாவது வந்து எல்லாமே மின்சாரமயப்படுத்தப்பட்டதன் காரணமாக ஒரு சின்ன பிழை என்றாலும் அடுத்த நிமிடம் ஒலி எழுப்ப துவங்கிவிடும். அதனுடைய கட்டுப்பாட்டுக்குள் நாங்கள் போக வேண்டிய ஒரு நிலைமையில தான் இருக்கிறோம். அந்த வகையில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய வாகனம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அவர் ரேடியேட்டர் சூடாகினதன் விளைவாக கார் வந்து சூடாகிவிட்டது. வாகனத்தை உடனடியாக நிறுத்த சொல்லி வாகனம் சமிஞை காட்டுகின்ற பொழுது அதனை ஒன்றுமே செய்ய முடியாமல் வாகனத்தை நிறுத்தினார். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பஸ் நிறு நிறுத்த, அதாவது பேருந்து நிறுத்துகின்ற இடத்துக்கிட்ட கொண்டு நிறுத்துகின்ற பொழுது அதனுடைய அந்த பேருந்து நிறுப்ப நிறுத்திடத்தினுடைய மஞ்சள் கோட்டில் வந்து இவருடைய வாகனம் நின்றதாகவும், இதனால் வந்து போலீசார் அவரை வாகனத்தை அப்புறப்படுத்துமாறு சொல்கின்ற பொழுது அந்த வாகனத்தில் வந்து இதுதான் நடந்தது அப்படின்னு சொல்கின்ற பொழுது வார்த்தைகள் சிங்கள மொழியில பேசுகின்ற பொழுது இதனை குறிப்பிட்ட டாக்டர் அர்ஜுன் அவர்கள் போலீசாரை பார்த்து மோடையா அப்படின்னு சொல்லி பேசினார் என்று ஒரு ஊடகத்தில் வந்து இந்த செய்தி நேற்று பிரசுரமாகி இருந்தது. அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக அதனை வந்து நிறைய டாக்டர் அர்ச்சுனாவுக்கு எதிரானவர்கள் அல்லது டாக்டர் அர்ச்சுனாவுக்கு எதிராக கருத்து பரப்புபவர்கள் இதனை வந்து பெரிதாக கொண்டாடினார்கள். எனக்கு ஒரு விஷயம் தெரியவில்லை, இந்த விஷயத்தை உலகத்துக்கு கொண்டு வந்தவர்கள் நீங்கள் போலீசாருக்கு வந்து எல்லாரும் லஞ்சம் கொடுப்பது இல்லையா, ஊழல் கொடுப்பது இல்லையா, நீங்கள் எல்லாரும் சரியான முறையில் இலங்கையிலே அல்லது வெளிநாட்டில இருந்து கத்துபவர்கள் நீங்கள் சரியான முறையில தான் வாகனங்களை ஓடுகிறீர்களா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்கிறது. இங்கே ஒவ்வொருவருடைய வாகன அனுமதி பத்திரத்தை வேண்டி பார்த்தா தெரியும், உங்களுடைய லைசன்ஸை வந்து செக் பண்ணி பார்த்தா தெரியும் நீங்கள் என்னென்ன பிழைகள் விட்டிருக்கிறீர்கள், எவ்வளோ எவ்வளோ புள்ளிகள் குறைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்ற விஷயங்கள். நிறைய பேர் நிறைய எனக்கு தெரிய கையில் தெரிய தொலைபேசி, அது மட்டும் இல்லாமல் சிவப்பு சமிஞையை கூட கவனிக்காமல் வாகனத்தை ஓடி அவர்களுக்கு கேமரா ஃப்ளாஷ் பண்ணி அதுக்கான தண்ட பணம் வருகின்ற விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த நேரத்தில் ஒரு வாகனம், அது இப்போ இருக்கின்ற எலக்ட்ரானிக் வாகனம் வந்து பிரச்சனை கொடுத்து அது இங்கே வெளிநாடுகளில் கூட பஸ் ஸ்டாண்டில் பஸ் வாகனம் நிறுத்துகின்ற இடத்துல வந்து வாகனம் பிளவிட்டுட்டுன்னு சொன்னால் அந்த இடத்துல நாங்கள் வாகனத்துக்குரிய வார்னிங்கை போட்டுட்டு பின்ன சமய லைட்டை போட்டுட்டு நாங்கள் உடனடியாக நிறுத்தினோம் என்று சொன்னால் வருகின்ற பஸ் சாரதிக்கோ ஏனைய சாரதிகளுக்கோ விளங்கும். ஒரு வாகனத்தை நடுவீதியில் நாங்கள் நிறுத்துவோமா இருந்தால் அது வாகன போக்குவரத்துக்கான இடைஞ்சல் அல்ல தடங்கள் வரும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயமானது. ஒரு கரியாக நிறுத்தி விட்டோம்னு சொன்னால் வாகனத்துக்கு இடைஞ்சல் வராது. நாங்கள் அடுத்த அடுத்த கட்டமாக வாகன திருத்துவதோ அல்லது வந்து வாகனத்தை எடுத்துக்கொண்டு திருத்துகின்ற இடத்துக்கு கராஜிக்கு நாங்கள் போகிறதோன்றது முடிவெடுக்கிற விஷயம். இதை இது எல்லா இடமே நடக்கிற விஷயம். இதை வந்து ஒரு ஊடகம் அதை வந்து பெரிதாக்கி அதை வந்து தாங்கள் தங்களுடைய செய்திகள் அல்லது தங்களுடைய அரைப்பேட்டி, அதாவது வந்து அவங்களுடைய ரேட் ரேட்டுக்காக, சமூக ஊடகத்தினுடைய ரேட்டுக்காக வந்து பார்த்தீங்க சொன்னால் அதை பெரிய ஒரு விஷயமாக கொண்டு போயிருந்தார். இது பெரிய ஒரு விஷயமாக கொண்டு போனது மட்டுமா, அவர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களை பாராளுமன்றத்தில் வச்சு கைது செய்யுமாறும் அறிவுறுத்தல் விடப்பட்டதாக செய்திகள் வெளியாகி இருந்தன. இது நேற்றைக்கு இந்த செய்தி வந்ததுக்கு உடனேயே வந்து பார்த்தீங்கன்னா அதில் கீழே கொமண்டில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் போடப்பட்டது அடுத்த கைது அல்லது அடுத்த வழக்கு தயாராகிறது, இப்படியான விஷயங்கள் வந்து சொல்லப்பட்டது. ஆனால் அதனை கடந்து இன்று பாராளுமன்ற அமர்வுகள் இருக்கின்ற பொழுது அங்கே வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வருகின்ற பொழுது அவரை கைது செய்வது அப்படின்ற வகையில சொல்லப்பட்டது. இது ஒரு புறம் இருக்கு. என்ன காரணத்துக்காக வாகனம் நிறுத்தப்பட்டது அப்படின்னு சொன்னா, ஒரு நல்ல விஷயத்தை செய்ய போயிட்டு தேவையில்லாம மூக்க மூக்க நுழைச்ச மாதிரி போயிட்டு, அதாவது வந்து வேலையில்லாத பட்டதாரிகள் அல்லது வந்து இந்த அபிவிருத்தி உத்தியோகத்தர்களை வந்து வேலையால் நிப்பாட்ட போகிறோம் அப்படின்னு சொன்னதன் விளைவாக அவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் இருக்கிறார்கள். இன்று கொழும்பு நகரமே முடங்கி இருக்கிறது அவர்களுடைய ஆர்ப்பாட்டத்தினால். இவர்களுக்கு ஆதரவு கொடுக்கின்ற வகையில வாகனம் பழுதாகிவிட்டது. அந்த நேரத்தில் அதில் நின்றவர்கள் கூப்பிட்ட பொழுது அந்த வாகனத்தை அதில் விட்டுட்டு அங்கே போய் அவர்களோடு கதைச்சு கொண்டு நின்றுட்டு வந்ததன் விளைவாக இப்படி ஒரு பிரச்சனையில வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் மாற்றப்பட்டிருக்கார். உண்மையில டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் போகின்ற பொழுது அவருக்கு முன்னாலே ஏதோ ஒரு ஏழரை சனியன் போகிறதா எட்டரை சனியன் போகிறதா தெரியவில்லை. ஏதாவது ஒரு பிரச்சனை அவர் போகின்ற இடங்கள்ல வந்து தேவையில்லாம அவரை சூழ்கின்றது அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. பார்த்தீங்கன்னு சொன்னால் அநேகமாக நல்ல விஷயங்கள் செய்த இடங்களுக்கு இருக்கிறதுல தான் இவருக்கு மீதான வழக்குகள் எல்லாமே வந்திருக்கிறது. போலீஸ் வழக்குகள் இவருக்கு மீது வந்திருக்கிறதுக்கான காரணங்கள் எல்லாமே இவர் எங்கெங்கே நல்ல விடயங்களை போனாரோ அங்கங்கே எல்லாமே இவரை வந்து தடுக்கின்ற வகையில் அல்லது இவருடைய நல்ல விஷயங்களை இவர் செய்து இவர் மேலே வளர்ந்து விடுவார் அப்படின்றத நிறுத்துகின்ற வகையில் தான் இந்த நிகழ்வுகள் இடம்பெறுறது. அது யாழ் போதனா வைத்தியசாலையில் போடப்பட்ட வழக்காக இருந்தாலும் சரி, அல்லது இப்போ ப பிரபல்யமாக பேசப்படுகின்ற இந்த பஸ் கோட்டில் மஞ்சள் கோட்டில் வாகனத்தை நிறுத்திய விஷயமாக இருந்தாலும் சரி, குறிப்பிட்ட வாகனத்தில் இவர் இருந்திருந்தார்னு சொன்னால் போலீசார் வந்து கேட்கின்ற பொழுது இங்கே பாரு இதுதான் பிரச்சனைன்னு சொல்லி அவர் கிளீனாக வழங்கப்படுது அப்படின்னு போலீசாருக்கு அதை வழங்கப்படுத்திய பொழுது அவருக்கு போலீசார் அவர்கள் புரிந்து கொண்டு அதை விட்டுட்டார்கள். ஆனால் சில ஊடகங்கள், சமூக ஊடக போராளிகள், டாக்டர் அர்ச்சுனா மீது விரக்தியை கக்குபவர்கள் இதனை பெரிய விஷயமாக ஊதி பெருப்பித்தாலும் ஒரு சிலர் வந்து கேட்கின்ற கேள்வி, நீங்கள் எல்லாம் உத்தமர்களா, நீங்கள் போலீசாருக்கு லஞ்சம் கொடுக்கவில்லையா, நீங்கள் ஒழுங்கான வகையில் வாகனம் ஓடுகிறீர்களா அப்படின்னு சொல்லி டாக்டர் ஆதரவாக டாக்டர் அர்ச்சுனாவுக்கு ஆதரவாக குரல் கொடுப்பவரும் மூடிட்டு உங்களோட வேலையை பாருங்கடா அப்படின்னு சொல்லி சொல்பவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் இது சம்பந்தமாக அந்த ஊடகம் ஊதி பெருப்பியதன் விளைவாக அந்த ஊடகத்துக்கு பின்னாலே இருக்கின்ற அல்ல ஊடகத்தை நம்புபவர்கள் அந்த விஷயத்தை வந்து பிறப்பித்ததன் விளைவாக இன்று கைது செய்யப்படுவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டது. இதன் பிறகு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இன்று பாராளுமன்றத்திலிருந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இது சம்பந்தமாக தன் மீதான் தவறு, தன்னுடைய வாகனம் பழுதாகி விட்டது, ஆனால் தன் மஞ்சள் கூட நிப்பாட்டிக்க கூடாது, தள்ளி நிப்பாட்டி இருக்கணும், தன் மீதான் தவறு, அதுக்கு வந்து நீங்கள் எந்த அளவு தண்ட பணமோ அந்த தண்ட பணத்தை நான் கட்டுவது தயாராக இருக்கிறேன், அல்லது வந்து நீங்கள் என்னை கைது செய்யது போட்டு நீங்கள் என்னை கைது செய்து சிறையில் அடைக்கத்தான் போறீங்கன்னு சொன்னால் அதுக்கு நான் தயாராக இருக்கிறேன், நீங்கள் எங்கே வர சொல்றீங்களோ அங்கே வரலாம் அப்படின்னு சொல்லி டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் நேரலையில் சொல்லியிருந்தார். அதுக்கப்புறமாக மீண்டும் இலங்கையினுடைய போலீசாரினுடைய அவசர தொலைபேசி இலக்கத்துக்கு தொலைபேசி அழைப்பு எடுத்து இது சம்பந்தமாக விசாரிக்கின்ற பொழுது குறிப்பிட்ட போலீசார் சொன்ன விஷயம், நாங்கள் இது சம்பந்தமாக நாங்கள் பார்த்துவிட்டு உங்களுக்குரிய அது தண்ட பணமா, அது என்ன சம்பந்தம், அது சம்பந்தமான வழக்கா என்னன்னு சொல்லி நாங்கள் உங்களுக்கு அறிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டதாகவும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இந்த விடயத்தை வந்து பகிர்ந்திருக்கிறார். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு ஆதரவான கருத்துக்களை அவ்வளவுக்கு கொடுத்திருந்தாலும் இன்னும் ஒரு சிலர் வந்து வன்மையான வன்மமான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறார். சில மனிதர்களை திருத்தவே முடியாது.
சிலதை கடந்து போகத்தான் வேணும். ஆனாலும் ஏதோ ஒரு இடங்களில் அந்த வேலை இழக்கப் போகின்ற அபிவிருத்தி உத்தியோகத்தர்களை சந்திக்க போய் இப்படியான ஒரு இடக்கு முடக்காக சந்திப்பது அல்லது வந்து இப்படியான ஒரு பிரச்சனை எதிர்கொள்வது, அது வைத்தியசாலையில் வந்து வேலை இல்லாமல் இருக்கின்றவர்களுக்கு ஆதரவு கொடுக்க போய் வழக்கை சந்திப்பது, இப்படியான விஷயங்கள் வருகின்ற பொழுது உண்மையில என்னை பொறுத்தவரையில் இவருக்கு முன்னாடி ஏழரை சனியன் போய்கொண்டிருக்கிறது. இவர் ஒரு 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 இஞ்சி ஒரு ஒரு இவ்வளவுதான் பின்னாடி போய் கொண்டிருக்கார் போல. சொன்னால் போன உடனே இவரை தேடி ஒவ்வொரு பிரச்சனை புதிதாக வருகின்ற பொழுது இவருக்கு முன்னால் ஏழரை சனி இருக்கிறது அப்படின்றது எந்த விதமாக மாற்று கருத்தும் இல்லை. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை வரவேற்கிறேன். உங்களுடைய தரமான கருத்துக்கள், ஆதரவான கருத்துக்கள், டாக்டர் அர்ச்சுனாவுக்கான ஆதரவான கருத்துக்களை வழங்குமாறு அன்போடு கேட்கிறேன். மீண்டும் இன்றைய பாராளுமன்ற அமர்வுகளில் வேறு என்னென்ன விஷயங்கள் நடக்குன்னு சொல்லி அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.